இன்னைக்கு சந்தைக்கு வந்தாலும் இதான் டாப் ஆடு.
பெரிய டாப்பான ஆடுனே.
சரியானதா? ஒரு ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமா, சூப்பர் ஆடுலா. ஆமா ஆமா,
ஆடு வளர்த்தா இப்படிதான் வளர்க்கணும். என்ன
வளர்த்தா இப்படிதானே இருக்கணும். ஒரு வீட்டுல போட்டா விட அம்சமா இருக்கணே, வீட்டுக்கே அழகா இருக்குங்களா.
என்ன ரகம் இது?
ஏன்னா இது வந்து வேலையாடுனே, நல்லா போரு புளியம் போரு, ரெட்டை குறுக்கு ஆடலா.
வேலையாடு கொடி புளியம்போர்.
குறுக்க கை வச்சு பார்த்தீங்கன்னா ரெட்டை குறுக்கு, ரெண்டு கை வேணும் குறுக்கில் கை வைக்கணும்.
தாயாடுனா இப்படிதான் இருக்கணும்.
இப்படிதான் இருக்கணும். வளர்த்தா இப்படி ஆடை வளர்க்கணும்.
சும்மா வத்தலும் தொத்தலுமா வளர்க்குது.
சும்மா வத்தல வத்தல ரேட்டு கூட கொடுத்து வாங்கினாலுமே நாளைக்கு நம்ம அந்த ரேட்டு கூட வித்துக்கலாம். ஒரு சும்மா குத்தி மதிப்புக்கே ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் வேணாலுமே நம்ம நாளைக்கு குட்டியே ஒரு பத்தாயிரம் ரூபாய் வித்துடலாம்.
ஆஹ்
அப்ப ஆடு நம்மளுக்கு எவ்வளவு வருது? எட்டாயிரம் ரூபாய் தான் வருது. ஒரு மதிப்புக்கு சொல்லுவேன், சரியா?
இதுல உள்ள குட்டியில ஒரு மூணு மாசத்துல எந்த ரேஞ்சில வளரும் அண்ணாச்சி?
ஏன்னா மூணு மாசம்லாம் இந்த குட்டினா வெறும் எட்டாயிரம் ரூபா ஒன்பதாயிரம் ரூபாய் லேசா விற்கணும். அந்த ஆடை பாலை பார்த்தீங்களா, காலையில இருந்து ஆடு வந்து மறி வந்து பால் குடிக்கி. பால் வத்திருக்கா? பால் வத்திருக்கா?
நல்ல பால் ஒரு காட்டுது
பால் குடிக்க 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 அந்த குட்டி வந்து ஏறும் தானே. ஏன்னா வெறும் இருபத்தோரு ரூபா தான் விலை சொல்லுவேன்.
சொல்லுங்க விலை.
ஆமா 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 ஆமா, பல்லு வந்து கொஞ்சம் அரை பல்லு தான்.
பல்லு எப்படி இருக்கு அண்ணாச்சி?
ஆனா ரெண்டு இதுக்கு அழகா ஆடை வளர்க்கலாம்.
அரை பல்லு. என்ன குட்டி அண்ணாச்சி ரெண்டுமே?
ஏன்னா ஒண்ணு வந்து கிடா குட்டினே, ஒண்ணு வந்து பொட்டை குட்டினே.
ஆ பட்டு குட்டியா?
ஏன்னா எல்லாருமே பதினேழாயிரம் ரூபாய் தான் கேட்காங்க. ஒரு பதினேழு ஐநூறுனா கொடுத்துருவேன் ஆடு மறியும்.
சரி, போட்ட காசை எவ்வளவு நாள் எடுக்கலாம்? பதினெட்டு ரூபாய்க்கு எடுக்காங்கன்னு.
அழகா எடுத்துடலாம். இது ஒரு மூணு மாசம் வச்சா போதும், அழகா மறிய மட்டுமே பிரிச்சு வித்துடலாம். ஆடு நம்மளுக்கு கீழே வந்துடும்.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
ஏன்னா நம்மளுக்கு வந்து ஆழம்.
அக்கா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆ
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கொஞ்ச காலமாவே நாங்க எல்லாருமே ஆடு வச்சிருக்கோம்ண்ணா. திருநங்கை காலனி நம்ம இருக்கிறது நரசிங்கநல்லூர். எல்லாருமே ஆடு மாடு வச்சிருக்கோம். வீட்டுக்கு ஒரு ஆளாவது மாடு, ரெண்டு ஆடு, கோழி, வாத்து எல்லாருமே எல்லாம் வச்சிருக்கிறோம்ண்ணா.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
அண்ணா எனக்கு கோவில் திருவிழா எங்களுக்கு, அதனால ரெண்டு கிடா வாங்கியிருக்கோம். வீடு அந்த கீழே இருக்க பிறகு ரெண்டு கருப்பு கலர் கிடா.
ஓ ஓ உள்ள கிடக்கோ.
ஆமா, பதிமூணு ரெண்டும் சேர்த்து பத்தொன்பது கிலோ இருக்கும் ரெண்டும் சேர்த்து பதிமூணாயிரம் ரூபாய். சௌரியம் தான் அன்னைக்கு சந்தை, பரவாயில்ல கொஞ்சம்.
ஆடு வளர்ப்பு உண்மையிலே லாபம் தானாக்கா?
கண்டிப்பா நான் பார்க்கணும், ஒரு ஆள் இருந்து நமக்கு பார்க்கணும் கண்டிப்பா. நாங்க நமக்கு கலெக்ஷன் போகாம நம்ம கதை ஓடாது. கலெக்ஷன் போயிட்டு வந்து நாங்க பாத்துக்கிடுவோம். மாடு வச்சிருக்கனால நேரத்தோட எந்திரிச்சிருவோம். ஒரு மணி நேரம் கலெக்ஷன் போயிட்டு ஒன்றரை வீட்டுக்கு வந்துருவோம். அதுக்கப்புறம் மாடு எல்லாருமே வச்சிருக்கிறோம்.
அழகழகா பொடிசா வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, இது நாங்க மாடு வச்சிருக்கோம், அதனால ஆட்டுக்குட்டி வாங்கி வளர்க்குறோம், அவ்வளவுதான். இது ஒரு மேம்னா எங்களுக்கு ஒரு கண்டிப்பா ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மனசு நிம்மதிக்காண்டி, ஸ்ட்ரெஸ்க்காண்டி.
அதுக்காக வேண்டியதா?
கண்டிப்பா கண்டிப்பா ஸ்ட்ரெஸ் வேணும்னா ரொம்ப டென்ஷன் ஆகும் நமக்கு. அதனால ஆடு வளர்ப்பு நம்ம காலங்காலமா நம்ம வீட்டுல இருந்தே ஆடு வளர்த்துட்டு வராங்க. விவசாய குடும்பம் தான் எல்லாருமே. நாங்க இப்படி மாறிட்டாலும் எங்களுக்கு வாழ்க்கையில வந்து மேம்பட்டுக்கு எதுவுமே இல்லை. யாருமே எங்களுக்கு எந்த வேலை வாய்ப்பு எதுவுமே செய்யல. எல்லாரும் படிச்சிருவோம். எங்களுக்கு நாங்க பத்து ரூபா சம்பாதிக்கணும்னா அதுல ஒரு மூணு ரூபாய் எடுத்து நாங்க ஆடு மாடு கோழி வச்சிருக்கோம், மாடு வச்சிருக்கோம். ஜல்லிக்கட்டு மாடு கொண்டு போய் அவுப்போம் அலங்காநல்லூர்ல.
அப்படியா?
கண்டிப்பா ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க, இன்டர்வியூ கண்டிப்பா கொடுக்கும். திருநங்கை கோட்டரஸ் நரசிங்கநல்லூர். உங்க சேனல் வந்து நான் எப்பவுமே பார்ப்பேன். உங்க சேனல் ஒண்ணு பெருசா வளர வாழ்த்துக்கள் அண்ணா.
சரி, நன்றி நன்றி நன்றி.
நன்றிண்ணா.
அண்ணாச்சி, எனக்கு தோட்டாக்குடி மருதகுளம் பக்கம். நான் விவசாயி தான்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
என்கிட்ட இருபது ஆடு இருக்கு வெள்ளாடு.
ஆடு வளர்ப்பு உண்மையிலே லாபம் தானா லாபம் இல்லையா? அது சொல்லு.
ஆமா, இந்த கேள்வி நீங்க எல்லார்ட்டையும் கேட்டிருக்கீங்க.
ஆ
எல்லாரும் சொல்றாங்க பதில் என்ன கேட்டீங்கன்னா, ஆடை வச்சு ஆடிக்கார் வாங்கினேன் அப்படின்லாம் சொல்றாங்க. அவங்க வச்சிருக்க அம்பாசிடர் காரை வித்திருக்க தான் செய்வாங்க. இதை வச்சு யாரும் ஆடிக்காரெல்லாம் வாங்கியிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பல வருமானம் வரும், அதுல வேணா சொல்லுவாங்களே ஒழிஞ்சு ஆடை வச்சு
அண்ணாச்சி ஆடு வளர்த்து வீடெல்லாம் கட்டிருக்கீங்க, நல்ல பெரிய பெரிய வீடெல்லாம் போட்டுருக்காங்களே.
கெட்டலாம் கெட்டலாம் இல்லைன்னே சொல்லலை. என்னன்னு கேட்டீங்கன்னா ஆடு வந்து ஒரு முந்நூறு ஆடு ஐநூறு ஆடுன்னு வச்சிருப்பாங்க.
ஆ
அதை வச்சு வீடு கட்டுவாங்க. வெளிநாட்டுல இருந்து நல்ல சம்பாத்தியம் பண்ணியிருப்பேன், மாசம் ஒரு லட்சம். அது ஆட்டுல வருமானம் வராது. மீடியமா ஆவரேஜா ஒரு ஆட்டுக்கு வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபா கணக்கு வச்சுக்கலாம். ரொம்பலாம் வைக்க முடியாது.
நல்ல கொடியாடு வேலையாடு வளர்த்தான்.
நல்ல ஆடு நல்ல வளர்த்தோம்னா நல்ல வளர்த்தா இருபதாயிரம் வரும். நான் அவளை சொல்ல விரும்பல. பத்தாயிரம் குறையாம கிடைக்கும். இரு ஆமா இல்ல படிச்சு படிச்சா வளர்த்தாலும் அந்த ஆடு கிடாக்குட்டியா இருந்தா ஒரு வருஷத்துல பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
வேலையாடு கொடியாடு ஏன்னா பொடிசு பொடிசா வளர்த்துட்டு பத்தாயிரம் வரலன்னு சொல்லி அதுவும் சொல்லுவாங்க.
நல்ல ஆடா இருந்தா கூடுதலா கிடைக்கும். எப்படி ஆடு வச்சிருந்தாலும் ஒரு ஆட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கண்டிப்பா கிடைக்கும். இருபது ஆடு வச்சிருந்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய் கிடைக்கும். மாசம் இருபதாயிரம் ரூபாய் ரேட்டு போட்டுக்கிட வேண்டியதா. பத்து மாசம் கணக்கு வச்சுக்கிட வேண்டியதா. ரெண்டு மாசம் மழை நேரத்துல கழிச்சு விட்டுருங்க. பத்து மாசம் கணக்கு அடிச்சுக்கிட்டா ரெண்டு லட்சம் ரூபாய் கன்ஃபார்மா கிடைக்கும். ஆனா ரொம்ப எதிர்பார்க்க முடியாது நம்ம. அவ்வளவுதான். ஒரு ஆட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கணக்கு வச்சுக்கிடுங்க. இதுதான் உண்மை.
வெள்ள வெள்ளாடுனா ஒரு ஆளால எத்தனை ஆடு வளர்க்க முடியும் அண்ணாச்சி?
அதுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க நாற்பது வழக்கம் ஐம்பது வழக்கம்னு. அவ்வளவு வளர்த்தோம்னா கல்யாண வீட்டுல சாப்பாடு போட்ட மாதிரி தான் கையாமியான் இருக்கும். அவ்வளவு விசேஷமா வளராது. நல்ல ஆடுனா பதினஞ்சு ஆடு இருபது ஆடு பத்து ஆடு இருந்தாலே போதும். நல்ல குடும்பத்தை ரன் பண்ணலாம். அதுக்காக நம்ம பிரியாணியா சாப்பிடணும்னு நினைக்க முடியாது. குடும்பத்தை ரன் பண்ற அளவுக்கு பத்து ஆடு போதும். நல்ல பண்ணலாம் இருக்கு, வருமானம் இருக்கு.
வருமானம் இருக்குது.
ஆனா பெரிய நம்ம வேலையில இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி வந்த உடனே ஐம்பதாயிரம் வர வாய்ப்பு இல்லை. அது மாசம் மாசம் பத்தாயிரம் எடுக்கணும்னு முடியாது. ஆறு மாசத்துக்கு ஒருக்க குட்டியை வித்துக்கலாம். வருஷத்துக்கு ரெண்டு ட்ரிப்பு வித்துக்கலாம். இதுதான் ஒரு ஆட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கணக்கு வச்சுக்கிடுங்க. இருபது ஆடு இருந்தா ரெண்டு லட்சம் ரூபா. நீங்க நாற்பது ஆடுங்கும் போது மேய்ச்சல் குறையும் உங்களுக்கு. நாற்பது ஆடு வச்சுக்கிட்டா மேய்ச்சல் குறையும், கொடுக்காண்ட
நாற்பதாயிரம் ஒரு முப்பதாயிரம் கிடைக்கும் மாசம். ஒரு பத்தாயிரம் குறைச்சாலும்
கிடை கிடைக்கும். மேய்க்கணும் கஷ்டமா இருக்கும். பதினஞ்சு ஆடு இருபது ஆடு வச்சிருந்தீங்கன்னா நாலு திசையில ஓடும்.
கண்ட கண்ட இடத்துக்கு ஒரு நாலு நாலு திசையில ஓடும்.
கண்ட்ரோல் பண்ணணும்னா அது பதினஞ்சு ஆடு இருபது ஆடு வச்சிருந்தா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நம்மளால முடியிற அளவுக்கு நூறு ஆடு மேய்க்கலாங்கிற தைரியம் இருக்கும். செயல்பாட்டுக்கு செட் ஆகாது. அதாவது சாரமழை பெய்யும்.
மிலிட்ரி மாதிரி ஓட வேண்டி இருக்கும். அந்த தெம்பு இருக்கா இல்ல?
ஆமா, ஒரு பதினெட்டுல இருந்து இருபத்தி மூணு வயசுல சாரமழை பெய்யும் போது அதை பிடிச்சி வானத்துல ஏறிடலாம்னு தோணும். ஒரு நாற்பது வயசு தாண்டும் போது அது உடம்பு ஒத்துக்கிடாது. நினைப்பு மனசுல இருக்கும், ஆனா செயல்படுத்த முடியாது. பதினஞ்சு ஆடு இருபது ஆடு இருந்தா போதும்.
மேலே மூணு குட்டி வாங்கியாச்சு.
எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க? மூணு குட்டி.
நான் ஆடுறதுன்னா ஐயா
மூணு சேர்த்து ஐயாயிரத்தி ஐநூறு. சூப்பர். பெட்ட குட்டியா கிடா குட்டிகளா?
ஒன்று கிடா ரெண்டு பொட்டை.
பெட்ட யார் வளர்க்கறது எல்லாம் அவங்க அக்கா தானே? வீட்டுல வீட்டுல இதான் புதுசா வாங்குறீங்க.
சீன் வில்லேஜ்ல இருந்து வரோம்.
சிஓ
என்ன ரேட்டு? ரெண்டுக்கும் சேர்த்து பதினஞ்சாயிரம் ரூபா கொடுக்குறோம்.
ஒரு ஆடு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஏழாயிரத்தி
யார் நீங்க வாங்கிட்டாலும் புரோக்கர் யாரை வச்சு வாங்குவீங்களா?
இல்லை, நாங்களே வாங்கி.
நீங்க
எங்களுக்கு ஆடு வளர்க்கணும்னு ஆசை. தோட்டம் இருக்கனால ஆடு வளர்க்கணும்னு ஆசை.
முன்னாலே வளர்த்துட்டு புதுசா வளர்க்குறீங்களா?
முன்னாலே வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
பெண்களுக்கு எப்படி ஒரு நல்ல தொழிலா?
நல்ல தொழில், ஆடு மாடு வளர்க்குறது நல்ல ஒரு தொழில் தான்.
தொழில் வெளியே போனா பெண்களுக்கு சம்பளங்கள் ஐயாயிரம் ஆறாயிரம் கொடுக்குறாங்க,
அதை விட இது ஆடு மாடு வளர்க்குறது லாபம்.
லாபம்.
லாபம் எடுக்கலாம்.
பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளம் எடுக்கலாம். ஓகே, எத்தனை குட்டி சேர்த்திருக்கீங்க வீட்டுல?
நாங்கள் வீட்டில் முன்னாடி நிறைய சேர்த்துருந்தோம். இப்போ இடையில கொஞ்சம் விட்டுட்டோம். இப்போ ரெண்டாவது அதை சேகரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி, அபிஷேகப்பட்டி சூப்பர் சூப்பர்.
அபிஷேகப்பட்டி. ஆமா
எட்டயபுரம் பொட்டுக்குட்டி கிடாவா பெட்டையா?
ஆமா
எல்லாமே எல்லாம் கிடா குட்டி.
ஆமா.
எத்தனை எண்ணிக்கை வாங்கணும்னு வந்தீங்க?
ஏன்னா அஞ்சு வாங்கணும் வந்தேன்.
ஆ
அஞ்சு இப்போ மூணு பிடிச்சிட்டேன். கூட ரெண்டு கடைக்கு பிடிக்க போனோம். சொன்னது வந்து பன்னெண்டரை சொன்னாங்க. பன்னெண்டரை ஜோடி.
ஜோடி. ஆ ஒரு குட்டி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
நான் இப்போ பதினொன்று பிடிச்சிருக்கேன். ஆமா,
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான், என்ன ஐடியா?
ஒரு ஆறு மாசம் வளர்ப்போம்னே.
ஆ
அடுத்து இந்த பக்ரீத் வரும்ல, அது கொடுத்துருவோம்.
பக்ரீத்துக்கு வளர்த்து உண்மையில லாபம் இருக்குதா?
லாபம் கண்டிப்பா கிடைக்கும். லாபம் கிடைக்கும், விற்கலாம்.
ஓகே, நல்ல விலை விற்கலாம்.
ஆமா,
எட்டயபுரம் குட்டியை வாங்குறீங்களா? எந்த ரகம்?
இது வந்து இப்போ பக்ரீத்துக்கு விரும்பி வாங்குறாங்க அந்த குட்டியை. அந்த மயிலை வாங்க மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க.
இப்போ மற்றதை வாங்க மாட்டேங்காங்க.
ஆமா, விரும்பி வாங்குறாங்க.
தென் மாவட்டத்துல இதான் போகுது பக்ரீத்துக்கு.
அதையும் போகுது. வீட்டுல இருபது கிடக்கு.
இருபது கிடக்கு, இது ஒரு அஞ்சு இருபத்தஞ்சு.
ஆமா ஆமா,
இது கொம்பு வந்துருமா? பக்ரீத் சீசன்ல கொம்பு வந்துருமா?
ஆ வந்துடும் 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 வந்துடும்.
இல்ல கொம்பு வேணும்னு கேட்பாங்களா? வந்துரும். நல்ல கொழு கொழுன்னு வளர்த்துருவீங்க.
ஆமாண்ணே.
இங்கே ராமையம்பட்டிண்ணே.
ராமையம்பட்டி அருமையான கொடியாடு. சரி, எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிஞ்ச இது?
பதினஞ்சு சொன்னாங்க, பதினொன்று முடிஞ்சுது.
ஆடு சென்னை ஆடு தானா?
ஆ சரிண்ணே. இல்லை, கொடியாடு தான் எல்லாமே வளர்க்கும், அதனால லாபம்.
கொடியாடு தான் லாபம். நம்ம ஊர்ல கொடியாடு வேலியாடுதான்.
ஆமாம், இது பல்லு சேர்ந்துட்டு
வயசு எப்படி என்னாச்சு இருக்கு? இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் ஓரளவுக்கு?
இன்னும் ரெண்டு வருஷம் வச்சுக்கலாம், ரெண்டு மூணு வருஷம் அவ்வளோதான்.
நிற மாசம் சென்னை ஒரு மாசத்துல ஈனிருமா?
சரி, பதினஞ்சு சொன்னாங்க, பதினொன்று வாங்கினேன்.
பதினொன்னு பதினொன்னுனா பரவாயில்ல, வேலை உங்களுக்கு பிடிச்சது
ஏன்னா இது போட்டால் குட்டி குட்டி மாதிரி இருக்கும்.
இதான் நல்லா இருக்கும்.
ஆமாம்,
இல்லைன்னா படிச்சு படிச்சா வளர்த்து
இது குட்டி போட்டாலும் குட்டி அந்த மாதிரி இருக்கும். ஆறு மாசத்துல கிடாய் மாதிரி ஆயிரும்.
மக்கள் விரும்பி வா விரும்பி வாங்குவாங்கண்ணா.
திரும்பி வாங்க.
நீங்க ஏத்த கிடா கிடக்குதாங்க?
ஆ கிடக்கு, கிடாய் கிடக்கு.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க என்னாச்சு?
நான் ஒரு இருபத்தஞ்சு ஆடு கிடக்கு. இது வீட்டில் இருக்கிறனால அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரியான கிடால வாங்கிறீங்க. எதுக்காக வாங்கிருக்கீங்க?
கோயிலுக்கு
கோயில் கூட என்னைக்கு என்ன சாமி?
சித்திரை மாசம் பதினாறாம் தேதி.
இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு?
ஒண்ணு ஒரு மாசம் இருக்கு.
அதுக்கு செம்மறி தான் கொடுக்கணுமா?
அதுக்கு செம்பரி தான் கொடுக்கணும்.
எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கீங்க? மூணு கிடா வாங்கிருக்கீங்களா?
மூணு பேருக்கு பிடிச்சிருக்கு.
ஆளுக்கு ஒரு கிடா.
ஆமா, ஒரு ஐம்பது கிலோ சிலாசி பண்ணி மூணு கிலோ வாங்கியிருக்கோம். இருபத்தஞ்சு சொல்லி இருபதுன்னு முடிஞ்சு.
ஒரு கிடா இருபதாயிரம், மூவி ரெண்டாயிரம், அறுபதாயிரம், அரை லட்சத்தை தாண்டிட்டு.
ஆ, அறுபதாயிரம் தாண்டிட்டு ஒரு கிடாய் ரெண்டு பேரும் ரெண்டு கிடாய் பல் போடல.
இளம் கிடா தான் எப்படி இருக்குன்னா நல்லா வளர்த்துருக்காங்க.
ஆமா, நல்லா வளர்த்துருக்கான்.
ஆ, கோயில்பட்டி வியாபாரி.
வியாபாரியா விவசாயியா? வியாபாரி. இது என்ன குட்டிகள், என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது வந்து கொடியாட்டு வரியும்பாங்க, வேலியா வேலிய வேலியாடும்பாங்க.
எட்டயபுரம் வேலியாடு கொடியாடு.
ஆமாம், எட்டாயிரம் ரகம்
எட்டயபுரம் ரகம் தானா? விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கீங்களா, வாங்கிட்டு போறீங்களா?
கொண்டு வந்திருக்கேன், விற்கலை, ஏற்றுறேன். மளிகை எங்களுக்கு விலை கட்டுப்படி ஆகலை.
ஏன்
நாங்கள் வந்து ஆறாயிரம் ரூபா கரையை சொல்கிறோம், ஆறு ரூபா வந்தால் தான் விற்க முடியும்.
அதுக்கு குறைச்சி கொடுக்க முடியாதா?
அது குறைஞ்சி கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு வாங்க முடியாது.
ஏன் அங்க வாங்க முடியலையா?
இது அங்கே ஏழு ரூபா போகும். அதனால தான் நாங்கள் விற்க மாட்டோம்.
இதை என்ன பண்ணுவீங்க? என்ன
திருப்பி நாங்கள் புதிமுத்தூர் எட்டாயிரம் ஏதாவது ஒரு சந்தையில் விற்போம், விற்றுரும்.
வித்துருமா? அங்க
ஏழாயிரம் ரூபா சொன்னோன்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு தாராளமாக போகும்.
அங்க போயிரும்.
இல்லை, மேலப்பாளையம் வந்து ரெண்டு ரூபாய்க்கு தரையா ஒரு ரூபாய்க்கு தரையான்னு கேட்காங்க. அந்த அளவுக்கெல்லாம் கட்டாது.
ஏழு ரூபாய்க்கு வாங்கி
அதெல்லாம் ஏழு ரூபா மாதிரி நாலு ரூபாய்க்கு கேட்காங்க.
சரி, ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கி அவங்க எப்படி லாபம் பார்க்க முடியல? வளருமா?
வளர்ப்புக்கு சரியான முறையில் மூணு ஒரு தாய் பிள்ளைகள். அந்த இருக்கு பாருங்க ஒரு பொம்மாரி.
ஓ, இது உங்களுக்குள்ள தானே?
ஆமா, மூணு ஒரு தாய் பிள்ளைகள்.
அப்படியா? ஆ, இது எவ்வளவு கொடுத்தீங்க?
அது அஞ்சு இரநூறு.
ஆ, என்ன ஆச்சு? ரேட்டு குறைஞ்சு.
அது பொ அது பொன்மரி பெண்மரி.
பெண்முறி ஒண்ணு முடியலையா?
முடியல.
முடியலை.
நான் அதை வாங்கின அசலை மட்டும் கேட்குறேன். நான் ஒவ்வொரு வியாபாரிகிட்ட வாங்கியிருக்கோம், நாங்கள் அதை எதிர்பார்க்கோம், அவ்வளோதான்.
அப்படியா? ஆ, இது எப்படி வளரும்? நல்லா இருக்குமா? நீள வாழம் ஜம்முண்டு.
நீள வளமாக கொடி மாதிரி தானே அது.
ஓ, நல்லா இருக்குண்ணா. நீள வாழம் ஜம்முன்னு இருக்குண்ணா, சூப்பரா இருக்கு.
நாற்பது நாள் குட்டி தான் அது. எப்படி இருக்கு? மூணு ஒரு தாய் பிள்ளைகள்.
அப்போ இதுக்கு பிறக்கக்கூடிய குட்டிகளை மூணு மூணு குட்டி வரைக்குமா இருக்குமா?
ஆ, மூணு போடும், ரெண்டு போடும். ஆனால் ஒன்று போடாது. எப்படி குறைஞ்சது ரெண்டு போட்டுரும் ஒவ்வொரு கிடாய்களை பொறுத்து.
மூணு போட வாய்ப்புகள் இருக்கு.
ஆமாம்,
எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்தீங்க?
நாங்கள் ஏழு உருப்படி கொண்டு வந்து நாலு வச்சுருக்கோம்.
ஆ, கொடி குட்டி அல்வா துண்டு மாதிரிலாம் இருக்கு குட்டி.
பத்தமடை பத்தமடை.
பத்தமடை.
ம்
ஓகே, எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு மொத்தம் ஏழு குட்டி வாங்கியிருக்கு.
ஓ, அது எல்லாமே உங்களுக்கு தானே?
ஆமா ஆமா.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஒரு தாயாட ஒரு குட்டி.
ஓ, ஒரு குட்டி சாரி. ஆ, எவ்வளவு சொன்னாங்க?
ஆமா ஆமா.
எப்படி?
அவன் பத்து ரூபா சொன்னான், நம்ம எட்டாயிரம் ரூபாய்க்கு முடிச்சோம்.
ஆ, எட்டாயிரம் ரூபாய்.
ம் இது செம்பரி பதினேழு ரூபா சொன்னா பதிமூணு ரூபாய்க்கு முடிச்சோம்.
ஆ, இது வந்து பதிமூணு.
ஆமா
யாரும் கேட்டா கொடுக்கலாமா இல்லைன்னா கொடுக்குறதுக்கு தான்.
ஆமா, இது கொடுக்கறதுக்கு தான். ஆமா, இது என்ன ஒரு கூட ஒரு ஆயிரம் ரூபா கிட்ட கையில கொடுத்துருவோம்.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? கூட ஆயிரம் ரூபா கொடுத்தா பதினாலு ரூபா கொடுத்துடலாம்.
பதினாலு ரூபா கொடுத்துக்கலாம்.
என்ன பிளான் இது?
இது வாங்கி விற்கிறது தான், வேற ஃபார்முக்கு மேல வியாபாரம் தான்.
வியாபாரம் தான்.
பாப்பா ஆசைப்பட்ட வழக்கம்.
இது எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
இது என்ன ஒரு பதிமூணு கிலோ தாராளம் வரும். வளர்ப்ப பத்துல எப்படி இருக்குது?
ஓ, அது அதான கட்டையெல்லாம் இருக்கு.
அது புளியம்பூர்
சைஸ் நீளம் கொஞ்சம் கிராஸ்னா நாட்டாடாது கிராஸ்.
கிராஸ்.
யாருக்கு வளர்க்குறதுக்கு?
பாப்பா குட்டி யாரு கேட்டா அவன் எல்கேஜி படிக்கா.
அப்படியா? என்ன படிக்காங்க? பாய் எல்கேஜி படிக்காப்லையா?
எல்கேஜி. ஆமா ஆமா.
குட்டி ஆடா கேட்டாங்களா? அதுக்காக பொடி குட்டி. குட்டி எங்க?
இந்தா நிக்கல கொடி குட்டி பிறந்து பண்ண ஆள் அஞ்சு நாள் ஆகுதான்.
பொடி குட்டினா ஓய் ஓய் ஓய், குட்டி அழகா இருக்காதா?
அம்மா அதுதான் வாங்கிச்சு.
பார்க்க செல்லமா இருக்கு. ஆ, சரி, பக்ரீத்துக்கெல்லாம் வாங்கியாச்சா குட்டிலாம்?
இல்லை இனிமே தான் கண்டினியூவா டெய்லி வர வேண்டியது. இனிமேல் வாரம் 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 சந்தைக்கு வந்துருவோம்.
வந்து பிடிக்க வேண்டியா? மேலப்பாளையம் எந்த தெரு?
புதுமண தெரு.
அருமையான கிடா குட்டி, செம்மறி குட்டி. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
நோம்புக்காண்டி வாங்கிட்டு போகிறோம்.
பக்ரீத்து.
ஆமாம்,
ஏன் இப்பவுமே பிடிக்கிறீங்க? பக்ரீத் சீசன்ல பிடிக்கலாம்ல.
நோம்பு கஞ்சிக்கு கஞ்சிக்காண்டி வாங்கிட்டு
ஓ, நோன்பு வருதுல அந்த இதுக்குன்னா. அது இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு?
போகிறோம். இன்னும் நாலு நாள் தான்.
நாலு நாள் தான் இருக்கு. எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிச்சிட்டு வேற?
ஒரு பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு முந்நூறு முடிஞ்சு.
ஆ, பன்னெண்டு முந்நூறு. எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? கறினா
ப பதினாலு கிலோ இருக்கும்.
பதினாலு கிலோ இருக்கும்.
பள்ளியாசல் கொடுத்துருவோம். பள்ளியாசல் அடுத்து அடுத்து அவங்க நோம்புக்காண்டி
பள்ளியாசல் நோன்பு முடிச்சோன்னு இது கொடுப்பாங்கண்ணா.
சமைச்சு சரி கஞ்சிக்கு போட்டுருவோம்.
இப்படி எல்லா வருஷமும் இது மாதிரி பண்ணி கொடுப்பீங்களா?
இல்லை இல்லை, இந்த வருஷம் கொடுக்க நியத்து வச்சு கொடுக்குறோம்.
ஒரு நிமிஷத்துக்கு கொடுக்குறீங்க.
இந்த மூணு கடை பார்த்தோம்.
ஆ, இதான் மனசுக்கு பிடிச்சதோ? எப்படி இளங்கிடா தானே இது? பல்லு போடலை, ஒரு வருஷத்துக்கு கீழே உள்ளதானே?
நாங்கள் மேலே குளத்துலேருந்து வரோம்.
எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
நாங்கள் ரெண்டு குட்டி வாங்கணும். சின்ன குட்டியாக இருக்கிறதுனால நாலு குட்டியாக வாங்கி போட்டோம்.
ஓகே, எல்லாம் பெட்ட குட்டியா கிடா குட்டியா?
எல்லாம் போட்டேன்.
நிறைய பேர் கிடா வாங்கி மூணு மாசம் நாலு மாசம் வளர்த்து வைப்பாங்க.
அதெல்லாம் இல்லை, எங்களுக்கு போட்டால் இது வீட்டுக்கு வேணும்ல.
பெரிய அளவுல.
ஆமாம், வீட்டில் போட்டு வளர்க்கணும்.
சரி, இது எவ்வளோ அண்ணாச்சி?
நாலுமே சேர்ந்து நாங்கள் பதினோராயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கணும்.
பதினொன்னு ஐநூறுண்ணா.
ஆமாம். ம்,
உங்களுக்கு எத்தனை, அவங்களுக்கு எத்தனை?
எனக்கு ரெண்டு, அவருக்கு ரெண்டு. நல்ல லாபம் தான் எங்கள் ஊரில். நாய் அநியாயம், பெரிய அநியாயம்.
புளியம்பட்டி.
ஆமாம்,
தூத்துக்குடியில பெரிய பெரிய சந்தைகள்லாம் இருக்குது.
ஏன்னா இருக்குதானே. புதியமுத்தூர் போவோம், எல்லாம் நம்ம உங்கள் சப்ஸ்கிரைபர் தானே, உங்கள் வீடியோ பார்த்து தான் வரோம்.
அப்படியா? வியாபாரியா நீங்க?
இல்லை, நம்ம சம்சாரி தான், சம்சாரி.
சம்சாரி, விவசாயி தான்.
ஆமாம்,
என்ன கணக்குல வாங்கிருக்கீங்க கிடா குட்டி?
ஏன்னா எல்லாம் எட்டு ரூபா கரையாங்க.
எட்டு ரூபாய். எவ்வளவு சொன்னாங்க?
ஆமாம், எட்டு. ஏன்னா பதினாலு ரூபா சொன்னாங்க, எட்டு ரூபா கரையத்துக்கு முடிச்சிருக்கோம்.
ஒரு குட்டி எட்டாயிரம் ரூபாய்.
ஆமாம், பதினேழாயிரம் ரூபா ப இருபதாயிரம் ரூபா கரையத்துக்கு சொன்னாங்க, பத்து ரூபா.
வளர்ப்பு மதிப்புல வாங்கியிருக்கீங்களா இல்லாட்டா கறி மதிப்புல?
ஏன்னா வளர்ப்புக்கு தான், நம்ம வளர்ப்பு தான்.
வளர்ப்புக்கு தான்.
ஆமாம்,
எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல்ல வளர்ப்பீங்களா?
இல்லை நம்மகிட்ட ஆடு கிடக்குண்ணே, ஒரு முப்பது ஆடுகிட்ட கிடக்கு.
ஆ
ஆடு ஆடு குட்டி எல்லாம் கிடக்கு.
ஆ
நம்ம அப்படியே வார வாரம் வாங்கி கொடுப்போம். கறிக்கடை வேற வச்சிருக்கோம். நம்ம வளர்ப்புக்கு.
கொஞ்சம் வளர்த்துட்டு அந்தாலும் கறி கடைக்கு போட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், நம்மளே வளர்த்து நம்மளே கறி கொடுப்போம்.
எல்லாம் கிடாதான்.
எல்லாம் கிடாமரி தான், நம்ம எப்பவும் கிடாமரி தானே இருப்போம்.
அப்படியா? தூத்துக்குடியில எவ்வளவு அண்ணாச்சி எலும்பு கறி எவ்வளவு நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஏன்னா இல்லைண்ணா நம்ம லோக்கல் தானே. தூத்துக்குடினா புளியம்பட்டி அது வந்து லோக்கல் தானே வரும், கிராமம் தான் வரும்.
இப்போ கிராமம் எவ்வளவு அண்ணாச்சி உங்க ஏரியால போயுது?
எங்கள் இதில் தொள்ளாயிரம் ரூபா போடுவோம். நாம தனிக்கறி தனிக்கறி அந்த மாதிரி கிடையாதுண்ணே, எல்லாம் மொத்தம் ஒரே கூறு தான், கூறு தான்.
சிட்டிலலாம் அவ்வளவுதான்.
தனிக்கறி எலும்பு கறிலாம் கிடையாது, எல்லாம் கூறு தான், எல்லாம் வெள்ளாடு தான் மட்டும்தான் இருக்கும்.
தூத்துக்குடி சிட்டில எலும்பு கறி ஆயிரம் ரூபாய், தனிக்கறி ஆயிரத்தி இரநூறு.
ஏன்னா அது சிட்டிக்குள்ளே போடுவாங்கண்ணே, அது வந்து எந்த வெள்ளாடா போ செம்பரியாடான்னு தெரியாது. நம்ம போடுறதே அதானே.
ஆனா உங்க பொருள் நயமால வாங்கியிருக்கீங்க.
இல்லை நயமாக தானே வாங்க, எப்பவுமே நம்ம நயமாக தான் கொடுப்போம். இது எல்லாமே நாட்டாடும் கிடக்கு, வேலி வேலி வேலையாட்டு குட்டியும் கிடக்கு.
எப்படி இருக்கும் டேஸ்ட்? எப்படி இருக்கும்?
ஏன்னா டேஸ்ட் நாட்டாடு தானே அடிச்சுக்கிறது கிடையாது. மற்ற எல்லாம் பண்ணையாடு போடுவாங்க, வட வட மாநிலத்து குட்டியெல்லாம் போடுவாங்க. இது அந்த மாதிரி கிடையாதுண்ணே. நமக்கு நாட்டு குட்டினா நம்ம தனி கறியும் கறியும் நல்லா திக்காக இருக்கும்.
இந்த டேஸ்ட் சாப்பிட்டவங்க வேற எதையும் சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம், சாப்பிட்டா வேற யாரும் சாப்பிட மாட்டாங்க.
இல்ல சென்னையில எல்லாம் மக்கள் இந்த இதுக்கு ஆடுதான் சாப்பிடுவாங்களா?
ஆனால் ஏன்னா அங்கே ஃபுல்லாகவே என்ன பண்ணை ஆடு தானே, மகாராஷ்டிரா ஆடு தானே வரும்.
என்ன ஆடு சாப்பிடுவாங்க? வாய்ப்பு நம்ம ஆடுகளை அவங்க சாப்பிட்டு பார்த்துருக்க மாட்டாங்கண்ணா.
இல்லை நம்ம ஆடுலாம் சாப்பிட்டவங்க இதைத்தான் சாப்பிடுவாங்க, இதைத்தான் விரும்புவாங்க.
அவ்வளவு டேஸ்டா இருக்குண்ணா.
ஆமாண்ணே.
எத்தனை மாசம் குட்டிகள் அண்ணாச்சி?
ஏன்னா இதெல்லாம் ஏன்னா எல்லாம் பத்து கிலோ தரத்துல தானே விரும்புவாங்க, பத்து கிலோக்கு உள்ள இருக்கும்.
மக்கள் எத்தனை மாசம் குட்டியை விரும்புதாங்க? பத்து கிலோ தரதான் நல்லா இருக்கும்.
ஆமா அதுதான். ஏன்னா அதுதான் ஒரு வேக்காடுல வேகணும்னு தான் நினைப்பாங்க.
ஒரு விசில்ல வெந்துரும்.
ஒரு சூரில் சிக்கன் மாதிரி வெந்துடணும்னு நினைப்பாங்க.
ஸோ மக்கள் இப்போ அப்படி சிக்கன் மாதிரி உடனே வெந்துடணும்.
ஆமா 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 வெந்துடணும்.
ரெண்டு விசில் மூணு விசில்லாம்.
ஆமா, பெரிய பெரிய கடாயெல்லாம் வெட்டினா பதினேழு கிலோ தரத்துலலாம் வெட்டினா அது வந்து வேகாதுன்னு ஒரு இது வரும். அதனால நம்ம எப்பவுமே பொடி மாதிரி கடா தான் இருக்கும்.
பாண்டியன் மட்டன் ஸ்டால் சவலாப்பேரி.
ஆமாண்ணே.
தம்பி, இதே மாதிரி யாராவது கேட்டா குட்டிகள் எடுத்து கொடுக்கலாமா?
ஏன்னா கண்டிப்பாக எடுத்து கொடுக்கலாமே. நம்ம ஆல்ரெடி எடுத்து கொடுத்துட்டு தானே இருக்கோம்.
அப்படியா? அவங்க நம்பர் சொல்லுங்களா, யாருக்கா தேவைப்படுங்களா?
ஆமாம், யார் கேட்டாங்க? Seven three three nine three one seven eight four five.
Anavarthanallur.
சுத்த கருத்த கிடா.
ஆமாம், கோயில் சொல்ல கோயில்.
எதுக்காக? என்னைக்கு கோயில் கூட?
பங்குனி மாதம் இருபத்தெட்டாம் தேதி.
நீ எவ்வளவு நாள் இருக்க அண்ணாச்சி?
ஒரு மாதம் இருக்கு.
ஒரு மாசம் வளர்த்து கொடுப்பீங்க. நல்ல கிடா தான், கொச்ச கிச்சம் இல்லையா?
ஒன்றுமே நல்ல கடை.
நல்லா செக் பண்ணீங்களா ஃபுல்லா?
செக் செக் பண்ணி தான் வாங்கி.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
பதினொன்றரை சொன்னாங்க, ஒம்பது ரூபா கொடுத்தா வாங்க மாட்டேன்ட்டாங்க.
ஆ,
அதுக்கப்புறம் பத்து கொடுத்து வாங்கிருக்கு.
பத்தாயிரம் ரூபா மதிப்பு சரிதானா எப்படி என்ன?
பத்தாயிரம் ரூபா. இது கோயிலுக்கு நம்ம இது கடை பார்த்தா நமக்கு மனசு பிடிச்சிருந்துச்சு. அதனால
அதனால விலை ரொம்ப பார்க்கல.
விலையை பார்க்காம வாங்கி.
நீங்களே வாங்கிட்டீங்களா, புரோக்கர் யாரையும் வச்சு வாங்கினீங்களா?
ஒரு குட்டி பிடிக்க எங்கள் ஊர்ல இருந்து ஆளுக்குள்ள இருந்து ஒரு அண்ணன் தெரிஞ்சு, அந்த அண்ணன் தான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க.
அவங்க வாங்கி தந்தாங்களோ? திருப்தியா இருக்கா அன்னைக்கு?
திருப்தியா இருக்கு.
ஜம்முன்னு இருக்கு. எதில் போட்டு கொண்டு போக போறீங்க?
வண்டி பைக்கு.
பைக்ல கொண்டு போயிடலாமா? கயத்தார் வியாபாரி.
கயத்தாறு பக்கத்தில் ராஜாபுரம்.
இதெல்லாம் பெட்டை குட்டிகளா கிடா குட்டிகளா?
கடாக்குட்டி
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க இன்னைக்கு?
பதினஞ்சு வந்துச்சு.
ஆ, பதினொன்னு வித்துட்டு.
நாலு குட்டி கிடக்கு வித்துச்சு.
ஆளும் கிடாய் தான். எவ்வளவு சொல்றீங்க சொல்ற விலை?
இப்போ எட்டு ரூபா தான் சொல்லலாம், ஏழு ரூபாய்க்கு மேலே ஒரு கேட்கலாம் இன்னைக்கு.
ஜோடி ஒரு குட்டி நாலாயிரம் ரூபாய் தான்.
ஆமாம், இன்னைக்கு. ஆமாம்,
நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கி அவங்களுக்கு லாபம் இருக்குமா? இல்ல
லாபம்லாம் இப்போ இருக்காது,
வளர்த்தா லாபம். எப்படி வளர்ச்சி எப்படி இருக்கும்?
வளர்த்தாலும் நல்லா இருக்கும். பொட்டு குட்டி பொட்டு குட்டி மாதிரி.
மீடியமா பொட்டு குட்டி மாதிரி இருக்காது. கயத்தார் குட்டியான உங்க ஏரியா குட்டி தானே?
ஆமாம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்ல கிளைமேட் தான் தாங்குமா?